valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இல்வாழ்க்கை கடமைகளை பற்றி நாம் இரண்டு நாளாக பார்த்தோம். இன்றைக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா அமையுதோ அவங்க வந்து இந்த மண்ணுலகத்திலேயே சொர்க்கத்தை அனுபவிக்கிறாங்க. யாருக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா அமையவில்லையோ அவங்களுக்கு இந்த மண்ணுலகமே நரகமாகத்தான் தோணும். இல்வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னா அன்பு, விட்டு கொடுத்தல் ரெண்டும் தான். இந்த இரண்டும் இருந்தால் மட்டுமே இல்வாழ்க்கைக்குரிய கடமைகளை செய்ய முடியும். இன்றைக்கு பார்க்கிற குறள்பாவில் இல்லறத்துல இருக்கிறவங்க செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னு பார்க்கலாம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பொருள் என்னன்னு பார்க்கலாமா? தென்புலத்தார் பிதிரர், தெய்வம் கடவுள், விருந்து விருந்தினர், ஒக்கல் சுற்றத்தார், தான் என்றாங்கு தன்னுடைய நலன் என்று, ஐம்புலத்தாறு ஐந்து நிலையிலும் செய்யும் அறம், ஓம்பல் தலை போற்றுதல் சிறப்பானது. சுருக்கமான பொருள் என்னன்னு பார்ப்போம். பிதிரர், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்ற ஐவகை இடத்தும் அறநெறி தவறாமல் நடத்தல் சிறப்பாகும். பிதிரர் அப்படின்னா நம்முடைய குடும்பத்தில் இறப்பு நிலை அடைந்த முன்னோர். இறந்தவருக்கு நாம பிதிர்கடன் செலுத்தணும், அது முக்கியம். பிதிர்கடன் செலுத்துறது மூலமாக முன்னோர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு. அது மட்டுமல்ல, முன்னோர்களின் குடும்ப பாரம்பரிய ஒழுக்கத்தை காப்பாத்தணும் என்ற எண்ணம் ஏற்படும். முன்னோர்கள் விட்டு சென்றுள்ள கடமைகளை நிறைவேற்றணுங்கிற குறிக்கோளும் உண்டாகும். அடுத்து தெய்வம் பேணுதல். தெய்வம் பேணுதல் மூலமாக இறை அச்சம்னு ஒண்ணு உண்டாகும். இந்த தெய்வ பயம் நம்மள நல்ல வழியில நடக்க உதவி செய்யும். மற்றபடி விருந்தினரை போற்றுதல் என்பது மனித நேயத்தை, உயிர் நேயத்தை உருவாக்கும். சுற்றத்தை நேசிப்பது மூலமாக சமூக உறவுகளை சுமூகமாக வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ வழிகாட்டும். இத்தனை கடமைகளுடன் தன்னுடைய தேவைகளையும் நிவர்த்தி செய்து வாழணும். இதுவே சிறப்பான குடும்ப வாழ்க்கை. இந்த குறள்பாவில் பார்த்தால் பிறர் நலம் முதலில், தன்னலம் இரண்டாம் இடத்தில். இதை நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். உங்க குடும்ப வாழ்க்கையில பெருமை கிடைக்கும்.
நிம்மதியும் கிடைக்கும். மீண்டும் குறளை பார்க்கலாம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.